இப்போது அந்த Leave Encashment பார்த்தோம்ல, அதுக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் பார்க்கலாம். ஓகே, நம்ம சொல்கிறோம்ல Encashment எக்ஸம்ஷன் எப்போ கிடைக்கும்? லீவ் எடுக்கும்போது. லீவ் எடுக்காத பட்சத்தில் கிடைக்கிற Encashment வந்து எப்போ வந்து கிடைக்கும்னா, Retirement ஆகும்போது இருக்கிற, ரிட்டையர் ஆகும்போது ஒரு Employee வந்து ரிட்டையர் ஆகுறாருனா அந்த ரிட்டையர் ஆகும்போது இவங்களுக்கு வந்து Leave Encashment கொடுத்தாங்கன்னா அதுக்கு வந்து எக்ஸம்ஷன்ஸ் வந்து எப்படி, அது வந்து செக்ஷன் 10 சப்செக்ஷன் 10 AA வந்து கிடைக்கும். ஓகே, ஒரு சம் பார்க்கலாம். Mr. Gupta retired on 1st December 2022 after 20 years of service. Received leave salary rupees 5 lakh. Okay, இப்போ டீட்டெயில்ஸ் ஆஃப் salary income எவ்வளோ? Basic salary rupees 5,000 per month. 1000 was increased with the effect from 1st April 2022. இதுதான் ரொம்ப முக்கியம். என்னென்னா பேசிக் salary வந்து 5,000 per month. Okay, இது வந்து எப்படி ஆச்சுன்னா 1 ஏப்ரல் 2022லேருந்து 1000 ருபீஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அப்படின்னா 1 ஏப்ரல்லேருந்து அவங்களுக்கு வந்து 5,000 பர் மந்த்னு ஆயிரும். 1 ஏப்ரலுக்கு முன்னாடி எவ்வளோ மந்த் இருந்தாலும் அப்போ பேசிக் salary வந்து 4,000 பர் மந்த்துன்னு தான் எடுக்கணும். ஓகே, ஏன்னா இங்கே 5,000 கொடுத்துருக்கு வந்து 4,000 ப்ளஸ் 1,000 ஆட் ஆனதுக்கு அப்புறமேட்டு கொடுத்துருக்கா 5,000 பர் மந்த் இது. ஓகே, அதான் சொல்கிறாங்க 1,000 was increased with effect from 1st April. அப்போது இங்கே 5,000 வந்து ஆட் ஆகி ஷோ பண்ணியிருக்காங்க. ஓகே, now dearness allowance அது வந்து எவ்வளோ? 3,000 per month. 60% of which goes for retirement benefits. Okay, 3,000ல் 60% வந்து ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ்க்கு போகும், பேலன்ஸ் வந்து இல்லை. இப்போ கமிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? கமிஷன் வந்து 500 பர் மந்த் கொடுத்துருக்காங்க. எப்போவுமே இந்த பர் மந்த் கமிஷன், அதாவது ஒரு salary மாதிரி ஃபிக்ஸடாக கொடுக்குறாங்களா, அதை எடுக்கவே கூடாது. அதான் இங்கே சொல்லியிருக்காங்க, percentage on turnover not given, therefore not taken. இப்போது நமக்கு வந்து இந்த எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தோம், fixed percentage commission on turnover இருந்தால் மட்டும்தான் நம்ம சேலரிங்கிற பார்ட்டுக்கு எடுத்துக்க முடியும் எக்ஸாம்ஷன் கிளைம் பண்ணுறதுக்கு. இல்லைன்னா இந்த மாதிரி பர் மந்த்துங்கிற கமிஷன் வந்து எடுக்கக்கூடாது. நெக்ஸ்ட் வந்து போனஸ் கொடுத்துருக்காங்க 1000 per month. Okay, leave availed during service வந்து 480 டேஸ். லீவ் அவைல்டுனா Employee வந்து அந்த கம்பெனியில் 480 டேஸ்க்கு வந்து 480 டேஸ் லீவ் வந்து எடுத்திருக்காங்க அவங்களோட 20 இயர்ஸ் ஆஃப் சர்வீஸில். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் வந்து he was entitled to take 30 days leave every year. ஆனால் கம்பெனி எவ்வளோ கொடுத்துருக்கு? 30 டேஸ் கொடுத்துருக்கு ஒவ்வொரு வருஷமும். ஓகே, இப்போ கொஷின் வந்து என்னென்னா, இப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருந்தால் எப்படி கேல்குலேஷன் பண்ணணும், அதாவது எக்ஸம்ஷன்ஸ் வந்து எப்படி போகும், நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயினா அவங்களுக்கு எக்ஸம்ஷன் எப்படி கிடைக்கும், அதுதான் அந்த ஃப்ளோ சார்ட்டில் பார்த்தோம். இப்போது அதை வந்து ப்ராக்டிக்கலாக பார்க்கலாம்.
கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு நம்ம என்னென்ன பார்த்தோம்? ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு வந்து எவ்வளோ வந்து Leave Salary வந்து கொடுத்தாலும் அவ்வளோ Leave Salary வந்து அவங்களுக்கு வந்து ஃபுல்லி எக்ஸம்ட் ஆகும் தான் நம்ம பார்த்தோம். ஸோ இங்கே வந்து எவ்வளோ வந்து இவங்க ரிசீவ் பண்ணியிருக்காங்க? Received leave salary ஒரு ருபீஸ் 5 lakh. அப்போது லீவுக்கு சேல்ரி, அதாவது எவ்வளோ லீவ் வந்து அவங்க மிச்சம் பண்ணி வச்சாங்களோ அந்த மிச்சம் பண்ண வச்சதுக்கு கொடுத்த சேல்ரி வந்து 5 lakh அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அமௌண்ட் மொத்தமும் கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு வந்து எக்ஸம்ட் ஆகும். இங்கே அதான் சொல்லியிருக்காங்க. ஹீஸ் அ கவர்மெண்ட் எம்ப்ளாய்னா ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும் leave salary received at the time of retirement. First வந்து Leave Salary வந்து எப்போ வந்து ரிசீவ் பண்ணுறாங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அட் the time of ரிட்டையர்மெண்ட்டா இல்லை டியூரிங் the சர்வீஸா? டியூரிங் the சர்வீஸ்னால் fully taxable ஆயிரும். அது கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருந்தாலும் சரி, மற்றவங்க இருந்தாலும் சரி. இப்போ கவர்மெண்ட் Employee வந்து என்ன பண்ணியிருக்காங்க? 5 lakh rupees வந்து ரிட்டையர்மெண்ட் டைமில் ரிசீவ் பண்ணியிருக்காங்க. அப்போ கவர்மெண்ட் Employee வந்து ரிட்டையர்மெண்ட் டைமில் ரிசீவ் பண்ணால் அவங்களுக்கு வந்து ஃபுல் அமௌண்ட்டும் எக்ஸம்ட் ஆயிரும். இந்த செக்ஷனில் section 10 subsection 10AA sub clause 1ல் ஃபுல்லி எக்ஸம்டட் 5 lakh. அப்போது அவங்களுக்கு வந்து taxable salary எவ்வளோ வரும்? Taxable salary எதுவும் ஆகாது, because whatever he has received retirement டைமில் அப்போது எல்லாமே ஃபுல்லி வந்து எக்ஸம்ட் ஆயிரும். இப்போ நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயினா அவங்களுக்கு கேல்குலேஷன் வந்து எப்படி? சேம் அதே தான். அதாவது எவ்வளோ Leave Salary அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்களோ அதுலேருந்து எக்ஸம்ஷனுக்கான ஸ்டெப்ஸ் வந்து என்னவோ அதை மட்டும் போட்டுட்டு மைனஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து கிடச்சிரும். அதாவது டோட்டல் வந்து எம்ப்ளாயர் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க எம்ப்ளாயிக்கு சேல்ரி மாதிரி கொடுத்துருக்காங்க, அதுலேருந்து எக்ஸம்ஷன் கவர்மெண்ட் எம்ப்ளாயினா அது வந்து என்ன எக்ஸம்ஷன், நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயினா எவ்வளோ வந்து எக்ஸம்ஷன் ஆகும், அதுதான். ஸோ இப்போது இவங்களுக்கு வந்து எப்படி வந்து எக்ஸம்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து எக்ஸம்ஷன் வந்து section 10 subsection 10AA sub clause 2 அப்படிங்கிறதுல வந்து எக்ஸம்ஷன் ஆகுது. அந்த கேல்குலேஷன் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்த்தோம் Leave Salary received வந்து எவ்வளோ, அதே 5 lakh. Government வந்து எவ்வளோ லிமிட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, 3 lakh வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அது பேர் வந்து ஸ்டாச்சுட்ரி லிமிட். தேர்ட் வந்து 10 month salary based on average salary of last 10 months. இப்போது average salary of last 10 months calculate பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இங்கே வந்து 10 month சேலரினா அந்த மல்டிப்ளை பை 10 வந்து செப்பரேட்டாக எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் வந்து cash equivalent of leave standing to the credit of the employee based on average salary of last 10 months, maximum 30 days per year of service. இது ரொம்ப முக்கியம், நான் அப்போவே சொன்னது தான். ஸோ இப்போ இதில் வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு வந்து லீவ் வந்து எவ்வளோ வந்து இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து கம்பெனி வந்து எவ்வளோ வந்து லீவ் வந்து அலோவ் பண்ணியிருக்கு அப்படின்னா, இந்த கொஷின் என்ன சொல்லியிருக்காங்க? அவங்களோட இயர் ஆஃப் சர்வீஸ் வந்து எவ்வளோ? 20 years of service. Okay, இப்போது கொஷனில் லாஸ்ட் லைன் பாருங்கள். He was entitled to 30 days leave every year. ஒவ்வொரு வருஷத்துக்கும் 30 டேஸ், 30 நாள் வந்து லீவ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போது 20 வருஷத்துக்கு வந்து எவ்வளோ? அதுவே உங்களுக்கு வந்துடுச்சு 600 டேஸ். ஓகேவா? டோட்டல் வந்து எம்ப்ளாயர் வந்து இவ்வளோ வந்து லீவ் எடுத்துக்கலாம் அப்படின்னு, அதாவது ஒரு வருஷத்துக்கு 30 லீவ், 20 வருஷத்துக்கு வந்து எவ்வளோ? அப்போ 30 இன்ட்டு 20 இயர்ஸ். இப்போது அதுதான் சொல்லியிருக்காங்க. அப்போ லீவ் அலௌடு வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம். 30 days per year into 20 years of service எடுத்தோம்னா 600 டேஸ். லீவ் டேக்கன் வந்து கொஷனில் இப்போ தான் பார்த்தோம். Leave availed during the service வந்து எவ்வளோ? 480 டேஸ். அதுதான் வந்து என்னென்னா, லீவ் வந்து Employee வந்து 20 வருஷத்தில் எடுத்த மொத்த லீவும் 480 டேஸ் லீவ். இப்போது அந்த 480 டேஸ் லீவு போட்டாச்சா? எடுத்த உடனே 600 days minus 480 days போட்டால் 120 டேஸ் வந்து என்னென்னா அவர் வந்து 20 வருஷத்தில் லீவே எடுக்கலை அப்படின்னு தான் இங்கே கேல்குலேஷன். இப்போது அந்த 120 நாள் லீவில் வந்து எப்படி எதோட மல்டிப்ளை, அதாவது 120 டேஸ் லீவ் வந்து அவங்க வந்து எடுக்கவே இல்லை. ஆனால் அது வந்து எந்த சேலரிக்கு வந்து எடுக்கணும் அப்படின்னா, average salary of last 10 months வந்து என்னவோ அது நம்ம வந்து அதுலேருந்து வந்து அவங்களுக்கு வந்து 120 டேஸ்க்கு வந்து சேலரின்னு கொடுக்கணும். ஓகே, இப்போது அதில் வந்து நம்ம லாஸ்ட் லைன் பார்த்தோம். அதாவது cash equivalent ஆஃப் லீவ் ஸ்டாண்டிங்கில் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து எவ்வளோ நாள் லீவ் கொடுப்பாங்க? 30 டேஸ் தான். ஸோ அந்த 30 டேஸை வந்து இங்கே வந்து எடுத்துக்கணும். அது வந்து கொஷன்லேயே கொடுத்துருப்பாங்க. அதாவது கொஷன்னா ஒரு ஒரு கம்பெனியில் ஒரு ஒரு எம்ப்ளாயர் வந்து அவங்க அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதன்படி அவங்க வந்து கொடுத்துருக்காங்க 30 டேஸ் லீவ்னு. அப்போ 120 டேஸ் லீவ் வந்து இவர் வந்து 20 இயர்ஸில் வந்து சேவ் பண்ண லீவு. அப்போது 30 டேஸ் லீவ் வந்து ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு இருக்கணும். இப்போது average salary of last 10 months, இப்போது average salary of last 10 months இதுக்கும் ப்ளஸ் இங்கே second step, sorry third step 10 into average salary of last 10 months, இந்த ரெண்டுத்துக்கும் கேல்குலேஷன் வந்து சேம் தான். அந்த ரெண்டுத்துக்கும் ஒரே வாட்டி ஒரே ஒரு நோட்டு எடுத்து கேல்குலேஷன் பண்ணிட்டோம்னா அதை இங்கே போட்டு மல்டிப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுத்துக்கும் சொல்யூஷன் கிடச்சிரும். ஓகேவா? இங்கேயும் சரி இங்கேயும். ஓகேவா? ஸோ அதை வந்து எப்படின்னு இங்கே இப்போ பார்க்கலாம். இப்போது average salary of last 10 months எப்படி, இது வந்து மொத்தமாக படிக்க தேவையில்லை. ஓகேவா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா salary of last 10 months வந்து என்ன, லாஸ்ட் 10 மந்த்ஸ்னால் எப்போ வந்து அவங்க வந்து எப்போ ரிட்டையர் ஆகிருக்காங்க? Retired on 1 December 2022. அப்போது அதுக்கு முன்னாடி 10 மந்த்ஸ் எப்போ வந்து ஸ்டார்ட் ஆகும்? அவங்களுக்கு நவம்பர்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். நவம்பர் அப்படின்னு போயிட்டே இருக்கும்போது ஃபெப்ரவரி வரைக்கும் முடியுது. அப்போது 1 ஃபெப்ரவரி 2022லேருந்து 30th November 2022 வந்து 10 மந்த்ஸ். இது வந்து இது லாஸ்ட் 10 மந்த்ஸு, ரிட்டையர் ஆகிற டேட்டுக்கு முன்னாடி இருக்கிற 10 மந்த்ஸு.
அப்போது நமக்கு வந்து என்னென்ன கேல்குலேஷன் எடுக்கணும்? பேசிக் salary per month எடுக்கணும் into 10 months, dearness allowance forming part per month into 10 months, fixed percentage commission on turn over. இந்த மூணு மட்டும் தான் கேல்குலேஷன் வரும். அப்போது அது வந்து எப்படின்னு இங்கே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பேசிக் salary, ஓகேவா? இது கொஷனில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இங்கே பேசிக் salary கொடுத்துருக்காங்கன்னா 5000 பர் மந்த் ஃபஸ்ட்டே சொன்னது தான், 1000 ருபீஸ் ஆட் ஆகி வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி 4000 தான் இருந்திருக்கு. 4000 தான் இருந்திருக்குன்னா எப்போ வரைக்கும்? ஃபஸ்ட்டு ஏப்ரலுக்கு முன்னாடி எவ்வளோ மந்த் இருக்கோ அது ஃபுல்லுமே 4000 தான் பேசிக் salary பர் மந்த்னு எடுக்கணும். ஃபஸ்ட்டு ஏப்ரலிருந்து ருபீஸ் 5000 பர் மந்த்துன்னு தான் எடுக்கணும். ஓகே, அது வந்து இப்போது எடுக்கலாம் அங்கே. ஸோ ஃபஸ்ட்டு அதே மாதிரி எடுத்துக்கிட்டாச்சு. எங்கள் ஃபஸ்ட்டு ஃபெப்ரவரி 2022லேருந்து 31 மார்ச் 2022. அதுக்கப்புறமேட்டு ஃபஸ்ட் ஏப்ரலில் வந்து அவங்களுக்கு 1000 ருபீஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அதனால ஃபஸ்ட் ஏப்ரல்லேருந்து 30th November வரைக்கும். ஸோ ஏப்ரல்லேருந்து அவங்களுக்கு வந்து எவ்வளோ? 5000 இருக்குது. April to November 30th November வந்து 8 மந்த்ஸ். ஓகே, அதுக்கு முன்னாடி ஃபெப்ரவரி டு மார்ச் அது வந்து 4000 இருக்குது. அது வந்து 2 months. So total 4000 into 2 months வந்து 8000, 5000 into 8 months 40,000. அப்போது நமக்கு வந்து லாஸ்ட் 10 மந்த்ஸுக்கான பேசிக் salary வந்து கிடச்சிருச்சு. ஒன்று வந்து 8000, ஒன்று வந்து 40,000. ஓகே, இப்போது டியர்னஸ் அலவன்ஸ் அது வந்து நம்ம வந்து அந்த ஃபார்மேட்டில் பார்த்தோம். அவங்களுக்கு வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ்க்கு போகுதோ அதை மட்டும்தான் நம்ம வந்து டோட்டல் 10 மந்த்ஸ்க்கு எடுக்கணும். ஓகே, இப்போ கொஷனில் பார்க்கலாம் எவ்வளோ கொடுத்துருக்குன்னு. ஸோ டியர்னஸ் அலவன்ஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 3000 பர் மந்த். அதில் 60% மட்டும்தான் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ்க்கு போகுது. பேலன்ஸ் வந்து எடுத்துக்கக்கூடாது. ஓகே, அப்போது therefore 3000 per month into 60% into 10 months. அப்போ டோட்டல் நீங்கள் கேல்குலேட் பண்ணிங்கன்னா 18,000 வந்துடும். தேர்ட் வந்து ரொம்ப முக்கியம், commission on fixed percent of turn over வந்து கொடுக்கல, நில். ஏன்னா கொஷனில் வந்து பர் மந்த் ரெகுலராக வந்து அவங்களுக்கு வந்து ஒரு எம்ப்ளாய்க்கு வந்து நான் கமிஷனாக கொடுக்குறேன் 500 ருபீஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கா கமிஷன் வந்து எடுத்துக்கக்கூடாது. இப்போ டோட்டல் பண்ணணும். லாஸ்ட்டு salary, அதாவது லாஸ்ட் 10 மந்த்ஸ்க்கான salary வந்து எவ்வளவோ அதை டோட்டல் பண்ணணும். ஃபஸ்ட் எப்படி basic salary 8000 plus 40,000 plus 18,000 add பண்ணிங்கன்னா 66,000 வந்துடும். இப்போது average salary of last 10 months எப்படி கேல்குலேட் பண்ணணும்னா, அந்த 66,000 இருக்குல்ல, அது வந்து salary of last 10 months divided by 10 months போட்டிங்கன்னா 6,600 வந்து உங்களுக்கு வர்ற ஆவரேஜ் salary. சிம்பிள். அந்த ஆவரேஜ் salary 6,600 இருக்கா, அதை இங்கே டேரெக்டாக போட்டுட்டு மல்டிப்ளைட் பை 10 போட்டிங்கன்னா 66,000 ருபீஸ் வந்துடும். அதே மாதிரி இங்கேயும் average salary of last 10 months எவ்வளோ? 6,600 போட்டுட்டிங்களா, அதை வந்து இங்கே மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 26,400 ருபீஸ் வரும். ஸோ இது வந்து இப்போ நீங்கள் ஆவரேஜ் salary கால்குலேட் பண்ணிக்கிங்க. இது வரைக்கும் நீங்கள் எக்ஸம்ஷன் இன்னும் கால்குலேட் பண்ணலை. ஸோ அது எப்படின்னா, இப்போது Leave Salary ரிசீவ் பண்ணது 5 lakh, statutory limit வந்து 3 லேக்கு, இங்கே 66,000 வந்து 10 months average salary, cash equivalent வந்து எவ்வளோ? 26,400. இப்போ இந்த நாலுத்துலேயுமே எது வந்து லீஸ்ட் அமௌண்ட், அதாவது இது வந்து கம்மியாக இருக்கோ அது வந்து எக்ஸம்ஷனுக்கு எலிஜிபிள் ஆகும். 5 லேக்கு, 3 லேக்கு, 66, அதை விட ரொம்பவே கம்மியான அமௌண்ட் வந்து 26,400. இந்த அமௌண்ட்டு தான் வந்து அவர் வந்து Encashment வந்து பண்ணுவார். ஓகேவா? ஸோ இதான் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்க அமௌண்ட், ரொம்பவே லீஸ்ட்டு, அதை எடுத்துக்கணும். இப்போ இங்கே கொடுத்துருக்காங்களா ரிட்டையர்மெண்ட் அப்போது மொத்தமாக Leave Salary எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 5 லேக். இந்த 5 லேக்லேருந்து அந்த 26,400 மைனஸ் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட் வந்து டேக்ஸபிள். ஸோ எவ்வளோ டேக்ஸ் ஆகுது? டேக்ஸபிள் Leave Salary வந்து 4,73,600. Okay, thank you.